அவ்வளோதான் நண்பர்களே, இன்னைக்கும் முடிச்சு விட்ருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது ஆக்சுவலா. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன் ப்ரோ, இந்த சீசனில் வைக்கிற டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் மாதிரி இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்லையும் வச்சதே கிடையாது. எப்படி எந்த ஒரு சீசன்லையும் வச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வரப்போகிற சீசனில் கூட வைக்க முடியாது. அந்த லெவலுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஐயோ அந்த டிக்கெட் ஃபைனலில் டாஸ்க்லாம் கொடுக்குறாங்க பாருங்களேன், ஐயோ ரொம்ப தரமாக இருக்கு நண்பர்களே. ஒவ்வொரு டாஸ்க்கும் நம்மளை வந்து ரொம்ப ஆர்வமாக அப்படியே ஆன்னு பார்க்க வைக்குது. அந்த அளவுக்கு தரமான டாஸ்க் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பிக் பாஸ் வேண்டா வெறுப்புக்கு நடத்துறாரு அப்படிங்கிறதுனால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் டிக்கெட் ஃபினாலையா டிக்கெட் ஃபினாலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு டாஸ்கோ இல்லை ஏழு டாஸ்கோ கொடுத்து அந்த ஏழு டாஸ்க் மூலமா வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்து அது மூலமா வெற்றியாளர்களை கண்டுபிடிப்பாங்க, ஓகேவா? பட் இந்த சீசன் மட்டும்தான் கலர் கலரா டாஸ்க் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க, ஓகேவா? அப்படியே கலர் கலரா டாஸ்க் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. பட் அந்த டாஸ்க்ல எல்லாம் இவங்க பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஆல்ரெடி வின் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த பாயிண்ட்ஸை நீங்க அடிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே ஒருத்தன் தோக்குறானா அவன் பாயிண்ட்ஸ் நீ பிடிங்கோ, ஒருத்தன் ஜெயிக்கிறானா அவன்கிட்ட இருந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் நீ வேணா எடுக்கணும்னா எடுத்துக்கோ அப்படின்னு மாதிரி ஒரு வித்தியாசமா ஒரு பேட்டர்னை செட் பண்ணிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நேத்து கூட பார்த்திருப்பீங்க, இந்த ஃபோன் டாஸ்க் இருந்துச்சு. அந்த ஃபோன் டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எவன் போய் ஃபர்ஸ்ட் அந்த போனை தொடுறானோ அவனுக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க. அவன் அந்த டாஸ்க்கை இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும். அந்த டாஸ்க்கை அவன் பண்ணிட்டா ஓகே, அப்படி பண்ணலன்னா, அதாவது டாஸ்க்கை எடுத்துக்கிட்டு பண்ணலனா அந்த மொத்த டாஸ்க்கை விட்டு அந்த ஒரு நபர் எவிக்டாகி வெளியே வந்துருவாரு. இல்ல ஒருவேளை அந்த டாஸ்க்ல வின் பண்ணிட்டா மூணு பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மூணு பாயிண்ட்ஸ் நீங்க பிரிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. சோ நீங்க மூணு பாயிண்ட்ஸே பிரிச்சுக்கலாம்னு சொல்றீங்க. போன் அட்டன் பண்றவன் அந்த டாஸ்க்ல தோத்தா எவிக்டாகி வெளியே போயிருவான்னு சொல்றீங்க. அப்ப எதை பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் அந்த போனை போய் எடுப்பான்? ஏன்னா ஃபோன் எடுக்க போறவன் சம்டைம்ஸ் ஃபோன் எடுக்கான், அந்த டாஸ்க் ரொம்ப ஹார்டா இருக்குன்னா வீட்டுக்குள்ள இருக்க எவனும் செய்ய போறதில்ல. அப்படி செய்யலைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபோன் எடுத்தவனுக்கு ஒரு பாயிண்ட் மைனஸ் ஆயிரும். சரி ஓகே, ஒருத்தன் வாலண்டியர் நான் வந்து அந்த டாஸ்க்கை பண்றேன்னு சொல்லி வந்தா கூட அந்த டாஸ்க்கை மண்ணை கவிச்சிட்டான்னா முடிஞ்சு நம்ம எவிட்டாய் வெளியே வந்துரும். இல்ல அந்த டாஸ்க் ரொம்ப ஹார்டா இருக்கு எனக்கு ரெண்டு பாயிண்ட் கொடு அப்படின்னா அவன் ஃபோன் எடுத்ததுக்கு ஒரு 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 இதே இல்லாம போயிருமே. அவன் கஷ்டப்பட்டு ஃபோன் எடுத்து ஒரு டாஸ்க்கை கொண்டு வந்தா வெறும் ஒரு பாயிண்டா, அவனோட உயிரை அவனே பணைய வச்சு ஒரு ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்காப்பா என்ன டாஸ்க் வைக்கிறீங்க? எனக்கு சத்தியமா புரியல. நீங்க டிக்கெட் ஃபினாலே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு வைக்கிறீங்களா, இல்ல டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிறது கொடுக்கவே கூடாதுன்னு ஆசைப்பட்டு வைக்கிறீங்களா? இப்போ இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நான் ஒன்று சொல்றேன் ப்ரோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்று சொல்றேன், இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் முத்துக்குமரனுக்கு பாயிண்ட்ஸே கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். முத்துக்குமரனுக்கு பாயிண்ட்ஸே கிடைக்காது. ஏன்னா முத்துக்குமரன் ஸ்கோர் போர்டில் இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டான். நேற்று வரத்துக்கு முத்துக்குமரன் யாரோ அப்படின்ற மாதிரி தண்ணி தெளிச்சு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு முத்துக்குமரன் ஸ்கோர் போர்டில் இரண்டாவது இடத்துல இருக்கான் அப்படிங்கும்போது கண்டிப்பா அவனை பார்த்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஸ்கோர் கொடுக்கணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஆப்போசிட் பண்ணி அவனுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவனை வந்து மிகப்பெரிய த்ரெட்டா பார்ப்பாங்க. ரயானை எப்படி பார்க்கறான்னு எனக்கு தெரியாது, ஓகேவா? ரயானை எப்படி பார்க்கறான்னு எனக்கு தெரியாது. ரயானு த்ரெட் தான். ஆனா முத்துக்குமரனை அதை விட ரொம்ப மோசமா பார்ப்பாங்க. ஏன்னா அவன் சும்மாவே ஆடுவான், சும்மாவே ஏதாவது ஒன்று பண்ணி சண்டை கண்டை எடுத்து போட்டு அப்படியே டாஸ்க் கிக்ஸ் அடிச்சு பறத்திட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க பேரில் அவன் என்னத்தையோ பேசி மொத்த டாஸ்கையும் கவுத்தி விட்டுருவான். அதனால கண்டிப்பாக அவனை பார்த்து பயப்படதான் செய்வாங்க. ஸோ இந்த ப்ரொமோல கூட அது நம்ம ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியுது. ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரொமோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையாக இருக்கும். ஸோ இந்த ப்ரொமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் வச்சிருக்காங்க தெரியுமா? பவுலிங் டாஸ்க் வச்சிருக்காங்க. அது பவுலிங் தானே நண்பர்களே? ஆமா, பவுலிங் டாஸ்க் வச்சிருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும். ஒரு குண்டு இருக்கும், குண்டுல பெரிய பால் இருக்கும். அந்த பாலை எடுத்து அப்படியே உருட்டி விட்டீங்கன்னா ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மூணு ஸ்டெம்பை நட்டி விட்டுருக்காங்க. குட்டி குட்டி ஸ்டெம்பை நட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு ஸ்டெம்பு நம்ம பேர் வச்சுக்கலாம் நண்பர்களே. அந்த ஸ்டெம்பில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் போட்டோ வேற இருக்கு. ஓகேவா? ஆக்சுவலா இந்த டாஸ்க்கான ரூல்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா யாரோட போட்டோ முன்னாடி இருக்கு, யாரோட போட்டோ பின்னாடி இருக்கு அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு கருத்து இருக்கு, ஏதோ ஒரு ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது. அந்த போட்டோ பேஸ் பண்ணி இங்க இருந்து யாரோ உருட்டுறாங்கல்ல, அப்படி உருட்டுறவங்க ஆப்போசிட்ல இருக்க யாருக்கான ஸ்டெம்பை கீழே தள்ளி விடுறாங்களோ, யார் போட்டோ இருக்க ஸ்டெம்பை கீழே தள்ளி விடுறாங்களோ அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் மைனஸ் ஆகி இவனுக்கு வந்து சேரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் அது இருக்குது. அப்படி இல்லைன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ இது பண்ண மாட்டாங்க. அந்த வகையில அந்த ப்ரொமோல நமக்கு காட்டுறது வந்து அருண் அவர்கள் தான் ஆக்சுவலாக பவுல் பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் ஃபேஸும் இந்த பக்கம் Jacklin ஃபேஸும், இவங்க ரெண்டு பேர் ஃபேஸ் தான் முன்னாடி இருக்கு. ஓகேவா? அதுக்கு பின்னாடி தான் நிறைய பேருக்கான ஃபேஸ் இருக்குது. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் முன்னாடி பின்னாடி கணக்கே கிடையாது. நீ உருட்டி விடுறியா, ஃப்ரண்ட்ல உள்ள தட்டிச்சா கண்டிப்பா கூட சேர்ந்து ஏதாவது ஒன்று உள்ளதான் செய்யும். ஓகேவா? அந்த வகையில இந்த ரெண்டு போட்டோ முன்னாடி வச்சிருக்காங்க. மூணு சான்ஸ் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். அந்த மூணு சான்ஸுமே நம்ம அருண் அவர்கள் மிஸ் பண்றாப்ல. அந்த மூணு சான்ஸுமே நம்ம அருண் அவர்கள் மிஸ் பண்றாப்ல. டாஸ்க்குன்னு ஆடுவேன், பறந்து பறந்து குதிப்பேன் அப்படின்னாப்ல. நானும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த டிக்கெட் ஃபைனல் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு டாஸ்க்கு உருப்படி ஆடல. நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் அருணை பத்தி, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அருணை பொறுத்தவரைக்கு டாஸ்க்ல முக்கால்வாசி டாஸ்க்ல ஜீரோவா தான் இருப்பாரு. டாஸ்க் பெருசா அந்த மனுஷனுக்கு ஆட வராதுன்னு சொல்லியிருக்கேனா, அதுதான் இந்த டிக்கெட் ஃபைனல் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்குப்பா. ஏதோ ஒரு டாஸ்க்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி ஸ்கோர் பண்ணாருன்னு சொல்ல முடியுமா? வாய்ப்புகளே கிடையாது. அந்த மனுஷன் அவ்வளவுதான், அந்த மனுஷனுக்கு அவ்வளவுதான் வருது. ஓகேவா? நான் எதுவுமே குத்தம் சொல்றதுக்குலாம். ஸோ அந்த மனுஷனுக்கு அவ்வளவுதான் வருது. ஸோ பவுல் பண்ணி எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டார். மூணு தடவை பவுல் பண்ணி அந்த ஸ்டெம்ப்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிட்டாரு. மிஸ் பண்ணா அந்த மனுஷனுக்கான மூணு பாயிண்டை இவங்க பிரிச்சு எடுத்துக்கலாமா? இது எப்படி இருக்கு தெரியுமா? கூட்டத்தில் ஒருத்தனை அடிச்சு போட்டு அவன் அவனே பிச்சு திங்கிற மாதிரி இருக்கு நண்பர்களே. இப்போ அவன் பவுல் பண்ணியிருக்கான், அவன் தோத்துட்டான். ஒரு ஒரு ஸ்டம்பு கீழே விழல. ஓகே, ஒரு ஒரு குட்டி ஸ்டம்பு கீழே விழல. கீழே விழ உடனே அந்த மனிதரை அந்த டாஸ்க் கோட்டை எவிக் பண்றாங்க. எப்படி அந்த டாஸ்க் கோட்டை அந்த மனுஷனை வெளியே எடுக்கிறாங்க. I think அவனுக்கான மூணு பாயிண்ட்ஸை பிச்சு எடுக்கிறாங்கன்னா அப்போ இதுக்கப்புறம் அவன் எந்த டாஸ்க்கும் விளையாட முடியாதா? இல்ல எனக்கு புரியல. இதுக்கப்புறம் அவன் எந்த டாஸ்க் விளையாட முடியாதா? இல்ல இதுக்கப்புறம் அவன் டாஸ்க் விளையாடி என்னைக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து என்னைக்கு மேல வருவான்னு கேக்குறேன். இது எனக்கு புரியல ப்ரோ. எல்லா சீசன் நீங்க தான்டா பாயிண்ட் கொடுப்பீங்க, இந்த சீசன் ஏன்டா கொடுத்த பாயிண்ட்டை நீங்களே பிச்சு எடுக்க வைக்கிறீங்க? ஸோ இவன்கிட்ட இருந்து இப்படிதான் கண்டென்ட் எடுக்க முடியும்னு தெரிஞ்சுட்டு ஓகேவா? ஸோ இவன்கிட்ட இருந்து இப்படிதான் கண்டென்ட் எடுக்க முடியும், கொடுத்த பாயிண்ட்டை பிக்க வச்சு நம்ம கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அருண் அவர்கள் தோத்தனால அருண் அவர்களுக்கான மூணு பாயிண்ட்டை நீங்க பிரிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இதுல முத்துக்குமாரன் வந்து அருண்கிட்ட மூணு பாயிண்ட் இருக்கு, நம்ம ஒரு ஒன்பது பேர் இருக்கும், அதான் நம்ம ஒன்பது பேரும் சேர்ந்து பேசி பிரிச்சுக்கலாம்னு சொல்லி முத்துக்குமரன் அவனுக்கான கருத்து எடுத்து ஃப்ரெண்ட்ல வைக்கிறான். தயவுசெய்து முத்துக்குமரன் இந்த இடத்துல கருத்து வைக்காம இருந்தாலே நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமரன் கருத்து வைக்க வைக்க அந்த கருத்தை வச்சு முத்துக்குமரனே அப்படியே தள்ள தான் ட்ரை பண்றாங்க. ஓகேவா? எவனும் பேச மாட்டேங்கான். இப்போ பாயிண்ட்ஸ் பிரிங்கன்னா டக்குன்னு எவனும் பேச மாட்டான், அமைதியாக உட்காந்துருப்பான் பார்த்துக்கோங்க, எவனும் பேச மாட்டான். ஓகேவா? ஆனா டக்குன்னு முத்துக்குமரன் பேச ஆரம்பிச்சுன்னு முத்துக்குமரன் உனக்கான கருத்து சரியில்லை, அந்த கருத்து ஓவரா இருக்கு, இல்ல உன் கருத்து லோவா இருக்கு, உன் கருத்து சரியில்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனை போட்டு அடிப்பான்ல தவிர அந்த பாயிண்ட் பிரிக்கிறதுக்கு கரெக்டா அந்த பாயிண்ட்டை பிரிக்கிறது கரெக்டான ஒரு ரூல்ஸ் கொடுக்கவே மாட்டான். ஓகேவா? அந்த வகையில் முத்துக்குமரன் ஏதோ ஒரு ரூலை சொல்லியிருக்கான். அதுக்கு தான் Manjari குறுக்க வந்து எப்பவும் போல எங்க Manjari டீச்சர் குறுக்க வந்தாச்சு. Manjari டீச்சர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கான இந்த பிளேல உங்களுக்கான பாயிண்ட்ஸ் யாருக்கு யாருக்கு போகணும் அப்படிங்கறத நீங்களே டிசைட் பண்ணிட்டு ஆடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, Jacklin நீ டிசைட் பண்ணிக்கோ, நீ எவிக்ட் ஆனா உன் பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தான் சரியா, அந்த மாதிரி டிசைட் பண்ணிட்டு போன மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன்னா திரும்பியே சொல்றேன், Manjari டீச்சர் போடுற பிளான் எல்லாமே முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கும். ஓகேவா? முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன சொன்னா அந்த கருத்துக்கள் வீட்டில் உள்ள ஒருத்தனை ஹிட் பண்ணி முத்துக்குமரனுக்கு பாயிண்ட்ஸ் போக விடாம தடுக்கும் அப்படிங்கிறது மஞ்சரிக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இது நான் நேற்று அந்த பேச்சு போட்டி நடந்துச்சு, அந்த பேச்சு போட்டியில நான் கவனிச்சிட்டேன். நேக்கா முத்துக்குமரனுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட்ஸ் வர வச்சு அவனுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குப்பா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லார்ட்டையும் காமிச்சு அதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்கு ஓட்டே வரவிடாம பண்ணி அவங்க அழகா மூணு ஓட்டுகளை வாங்கி இடத்துல இருந்து அந்த மூணு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா? அது வேற லெவல் மூணு நான் சொல்லுவேன். அதான் சொல்றேன், அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா மைண்ட் கேம் ஆடுறது ஒரே ஒரு ஆள் Manjari மட்டும்தான். ஓகேவா? பட் இந்த வாரத்துக்கு அப்புறம் அவங்களால மைண்ட் கேம் ஆட முடியாது, கேமே ஆட முடியாது, வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வகையில் திருப்பி Manjari அந்த இடத்துல ஒரு பிளானை போட்டு உங்களுக்கான பாயிண்ட்ஸை யாருக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணி இந்த கேம் ஆடுங்கன்னு சொல்றாங்க. அதில் ரயான் குறுக்க வந்து ஆமா அப்படித்தான் அப்படிதான் நம்ம பண்ணோம், இங்கே நம்ம ஒன்பது பேர் இருக்கோம், இங்கே நீங்க ஒன்பது பேருமே எனக்கான போட்டோ தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி தூக்கி வைப்பீங்க, அப்போ ரிஸ்க் எனக்கு தான் அதிகம், அப்போ எனக்கு தான் வேணும் அப்படின்னு மாதிரி அவன் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். டக்குன்னு முத்து குறுக்க போய் என்ன சொல்றான் தெரியுமா, அப்பெல்லாம் இல்லையா அப்படின்னு, இல்லை நைன்டி பர்சன்டேஜ் எனக்கு தான் ரிஸ்க் அதிகமாக இருக்குது, நைன்டி பர்சன்டேஜ் என்னோட பாயிண்ட்ஸ் தான் அடி வாங்கணும் அப்படின்னு மாதிரி ரயான் அவனுக்கான கருத்து எடுத்து வச்சுட்டு இருக்கான். முத்துக்குமாரன் இல்லை அப்பெல்லாம் எனக்கு தோணலப்பான்னு சொல்லிட்டு அவன் ஒரு கருத்து வைக்கிறான். அதுக்கு குறுக்க வந்து நம்ம Jacklin டக்குன்னு ஒரு ட்ராமா போடுறாங்க. என்ன ட்ராமா தெரியுமா? ஃபர்ஸ்ட் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் என்னோட ஃபோட்டோ தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் நான் தான் கீழே விழுவேன், அப்படி ஃபர்ஸ்ட் நான் கீழே விழுந்தா எனக்கான பாயிண்ட்ஸ்லாம் போயிடும். ஸோ என்னால் எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது, நான் இந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ட்ராமா போடுறாங்க. அதுக்கு தான் முத்துக்குமரன் சொல்கிறான், உன்னை யாருமே விட்டு கொடுக்க சொல்லலாமான்னு சொல்லி சொல்கிறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த டாஸ்கில் யாருக்கு நீங்கள் விட்டு கொடுத்தீங்க? இல்லை சொல்லுங்களேன், எந்த டாஸ்கில் யாருக்கு நீங்கள் கடுமையாக விட்டு கொடுத்தீங்க? யாருக்கும் விட்டு கொடுத்ததில்ல. நேற்று ஒரு அரை பாயிண்ட் விட்டு கொடுத்துட்டாங்களாம்ப்பா. அந்த அரை பாயிண்ட் வச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பவித்ராவுக்கு ஒரு அரை பாயிண்ட் இந்தாம்மா வச்சுக்கோமா, நான் பீஸா சாப்பிட போகிறேம்மான்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதை பிடிச்சி வச்சுட்டு பெருசாக விட்டு கொடுத்த மாதிரி. ஐயோ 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 நண்பர்களே சொல்கிறேன் தெரியுமா, அது பிக் பாஸ் ரொம்ப கடும் மோசமாக பண்ணிட்டு இருக்காரு. ம் இதில் இன்னும் இந்த ஃபோன் டாஸ்க்கை வேற தூக்கவே இல்லை, அது இன்னும் அங்கேயே தான் இருக்குது. அதை வச்சு என்ன அட்டகாசம் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஸோ மொத்தத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீடு ஒரு மாதிரி போரிங் அடிச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.